அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நாம முஸ்லிம்கள் கைபரின் இரண்டாம் பகுதியில் உள்ள கோட்டைகளை எவ்வாறு வெற்றி கொண்டார்கள் என்பதை பற்றியும், அதுபோல மதினாவின் பிற பகுதிகளில் வாழக்கூடிய யூதர்கள் மற்றும் கிராமத்து அரேபியர்களை எப்படி முஸ்லிம்கள் தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற தகவல்களையும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஹுதைபியா உடன்படிக்கையால் தவறிப்போன உம்ராவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது எப்படி நிறைவேற்றினார்கள் என்பதை பற்றியும், அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற முஅத்தா போரின் நிகழ்வுகளை பற்றியும் நாம சுருக்கமாக பார்க்கலாம். ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் 1400 தோழர்களும் உம்ரா செய்வதற்காக புறப்பட்டு வந்த இடத்துல ஹுதைபியா உடன்படிக்கையின்படி அந்த வருடம் உம்ரா செய்ய முடியாம திரும்பி வந்ததுனால தவறவிட்ட அந்த உம்ராவை அதற்கு அடுத்த ஆண்டு, அதாவது ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு நிறைவேற்றுவதற்காக சகாபாக்களுக்கு கட்டளை பிறப்பிக்கிறாங்க. சொல்றாங்க, இடைப்பட்ட காலங்களில் அந்த 1400 பேர்களில் ஷஹீதானவங்களை தவிர ஹுதைபியாவில் கலந்து கொண்ட மற்ற அனைவரும் ஒருவர் கூட பின்தங்கி விடாம உம்ராவை நிறைவேற்ற புறப்படுவதற்கு தயாராகுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனே ஹுதைபியாவில் கலந்து கொண்ட தோழர்களோடு உம்ராவில் ஆர்வம் கொண்ட இன்னும் பலரும் புறப்படுறாங்க. இவர்களில் பெண்கள், சிறுவர்கள் தவிர ஆண்கள் மட்டும் மொத்தம் 2000 பேர் இருந்தாங்க. குர்பானிக்காக 60 ஒட்டகங்களை ஓட்டிக்கொண்டு துல் ஹுலைபா என்ற இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அங்கு வந்த உடனே உம்ராவுக்காக எஹ்ராம் அணிந்து கொண்டு தல்பியா சொல்றாங்க. முஸ்லிம்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி தல்பியா சொல்றாங்க. உம்ராவுக்காக மக்கா நுழையும் நேரத்தில் குறைஷிகள் ஒப்பந்தத்தை மீறி ஏதாவது மோசடி செய்யலாம் அப்படிங்கிற ஒருவித பயமும் முஸ்லிம்களுக்கு இருந்ததுனால அதனை எதிர்கொள்வதற்கு தேவையான ஆயுதங்களையும் எடுத்து வைத்துக் கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கிறாங்க.
இப்போ யஹ்ஜூஜ் என்ற இடத்தை அடையிறாங்க. அங்கே தங்களுடைய ஈட்டிகள், அம்புகள், கேடயங்கள் இவை எல்லாத்தையும் ஒரு இடத்துல வைத்துவிட்டு அவற்றிற்கு பாதுகாப்பாக அவுஸ் இப்னு கவுலி என்ற அன்சாரி சகாபியின் தலைமையில 200 வீரர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயுதங்களுடைய பாதுகாப்பிற்கு நியமிக்கிறாங்க. இப்போ அவங்க ஒரு பயணி வைத்திருக்கும் ஆயுதங்களை மட்டும், அதாவது உரையிலிடப்பட்ட வாள்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்படுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கஸ்வா என்ற ஒட்டகத்துல பயணிக்கிறாங்க. முஸ்லிம்கள் நபி அவர்களை சுற்றி படைசூழ வாள் ஏந்தியவர்களாக தல்பியாவை முழங்கிக் கொண்டு மக்காவுக்கு உள்ள நுழையிறாங்க. இணை வைப்பாளர்களான அந்த குறைஷிகள் காபாவினுடைய வடபகுதியில் உள்ள குஐகியான் என்ற மலையின் மீது ஏறி நின்று கொண்டு முஸ்லிம்களை வேடிக்கை பார்க்குறாங்க. மதினாவில் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட ஒரு கூட்டம் இப்ப நம்ம ஊருக்கு வர்றாங்க அப்படின்னு கிண்டலாக அவர்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இதனை கேள்விப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தோழர்களிடம் சொல்றாங்க, நீங்க உங்களது வலது தோள்பட்டை வெளியே தெரியும்படி இஹ்ராமுடைய ஆடையை அணிந்து கொள்ளுங்கள். தவாபுடைய முதல் 3 சுற்றுக்களில் மட்டும் குதிச்சு ஓடுங்க. மீதமுள்ள 4 சுற்றுக்கள் முழுவதும் சாதாரணமாக நடந்தே சுற்றுங்க அப்படின்னு கட்டளையிடுறாங்க. நாங்க பலமிழந்து போகல, திடகாத்திரமா தான் இருக்கிறோம் அப்படின்னு அந்த இணை வைப்பாளர்களுக்கு காட்டுவதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்ய சொன்னாங்க. ஹஜூன் என்ற இடத்துக்கு அருகிலுள்ள மலை கணவாய் வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு உள்ள நுழையிறாங்க. நபி அவர்கள் தல்பியா சொல்லிக்கொண்டு காபாவுக்கு உள்ளே நுழைஞ்சு தன்னுடைய கைத்தடியால ஹஜருல் அஸ்வத்தை தொட்டுவிட்டு தவாபை தொடங்குறாங்க. அதே மாதிரி முஸ்லிம்களும் தங்களுடைய தவாபை தொடங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் ரமல் செய்தவர்களாக தவாப் செய்கிறாங்க. ரமல் என்பது தவாபில் குதித்து ஓடுவதை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இதை பார்த்த அந்த குறைஷிகள் மிகவும் ஆச்சரியத்தோட பேசிக்கிறாங்க, என்னாச்சு இவங்களுக்கு? மதினாவில் ஏற்பட்ட காய்ச்சலினால இவங்க மிகவும் பலகீனப்பட்டிருப்பாங்க அப்படின்னு தானே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவ்வளவு வீரமுள்ளவர்களாக இருக்கிறாங்களே அப்படின்னு தங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல தவாபை முடிக்கிறாங்க. அதற்கு பின்பு சபா மர்வா என்ற அந்த 2 மலைகளுக்கிடையே தொங்கோட்டம் என்று சொல்லக்கூடிய செய்கிறாங்க.
அதற்கு பிறகு தங்களுடைய ஒட்டகங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மருவாமலைக்கு வந்து சொல்றாங்க, இந்த இடத்திலும் குர்பானி பிராணிகளை அறுக்கலாம், அதோட மக்காவில் உள்ள அனைத்து தெருக்களிலும் குர்பானி பிராணிகளை அறுக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குர்பானியை மர்வாவில் வைத்து அறுக்கிறாங்க. அதற்கு பிறகு தங்களுடைய தலைமுடியை சிரைத்து மொட்டை எடுத்துக் கொள்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி முஸ்லிம்களும் அவ்வாறே செய்கிறாங்க. இப்போ உம்ராவை முடித்துவிட்ட தோழர்கள் சிலரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயுதங்களை வைத்துவிட்டு வந்த அந்த யஹ்ஜூஜ் என்ற இடத்துக்கு அனுப்பிவிட்டு அங்கிருந்தவர்களை மக்கா வந்து உம்ராவை நிறைவேற்ற வர சொல்லுங்க அப்படின்னு கட்டளையிடுறாங்க. அவர்களும் அதே மாதிரியே வந்து உம்ராவை முடிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் மக்காவில் 3 நாட்கள் தங்கியிருக்கிறாங்க. 4வது நாள் காலையில் குறைஷிகள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, தவணை முடிந்து விட்டது, உமது தோழரை வெளியேறும்படி சொல் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் மக்காவை விட்டு வெளியேறி ஷரீஃப் என்ற இடத்துல வந்து தங்குறாங்க. இந்த பயணத்தின் போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி உம்முல் ஃபலுல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரியான மைமூனா பின்த் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணமுடிக்கிறாங்க. ஹுதைபியா ஒப்பந்தத்தில் உள்ள நிபந்தனையின் காரணமாக அந்த வருடம் உம்ராவை நிறைவேற்ற முடியாமல் அதற்கு அடுத்த வருடம் நிறைவேற்றப்பட்டதால் இந்த உம்ரா உம்ரத்துல் கவா என்று வரலாற்றில் அழைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவை நிறைவேற்றி மதீனா திரும்பிய பிறகு சுலைம் கிளையார்கள், குலா கிளையார்கள் போன்றவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக இன்னும் பிரச்சனையை பண்ணி கொண்டிருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறிய படைகளை அனுப்பி வைத்து அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் முஸ்லிம்கள் சந்தித்த பெரிய போர்களில் முஅத்தா போரும் ஒன்று. கிறிஸ்துவ நாடுகளை வெற்றி கொள்ள இந்த போர் ஒரு தொடக்கமாக அமைஞ்சது. இந்த போர் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஜமாத்துல் அவ்வல், அதாவது கிபி 629ஆம் ஆண்டு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் நடந்ததாக கூறப்படுது. ஷாம் நாட்டின் பல்கா மாநிலத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள ஒரு ஊர்தான் முஅத்தா என்பது. இங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் 2 நாட்கள் நடந்து போகும் தூரத்தில் இருக்கிறது. இந்த போர் நடப்பதற்கான காரணம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜோர்டானில் உள்ள புஸ்ரா நகரத்தின் மன்னருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க.
அந்த கடிதத்தை அல் ஹாரிஸ் இப்னு உமைர் என்ற நபித்தோழர் மூலமாக கொடுத்து அனுப்புறாங்க. ஆனா போகும் வழியில சிரியாவில் உள்ள பல்கா மாநிலத்தின் கவர்னராக இருந்த ஷுரஹ்பில் இப்னு அம்ரு அல் கசானி என்பவர் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கைது செய்து கொன்று விடுகிறார். அந்த காலகட்டத்தில் தூதர்களை கொலை செய்வது என்பது அரசியல் குற்றங்களில் மிக கடுமையானதாக கருதப்பட்டது. இது பகிரங்கமாக போருக்கு அழைப்பு விடுப்பதாகவும் கருதப்பட்ட காலம் அது. தான் அனுப்பிய தூதர் கொல்லப்பட்ட செய்தியை கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த கவலைக்கு உள்ளாராங்க. அதன் பிறகு 3000 வீரர்களை கொண்ட ஒரு பெரும் படையை தயார் செய்து அந்த பல்கா பகுதிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அஹ்ஸா போரை தவிர வேறு எந்த போரிலும் முஸ்லிம் வீரர்களின் எண்ணிக்கை இந்த அளவு அதிகமாக இருந்தது கிடையாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த படைக்கு ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக ஆக்கிவிட்டு சொல்றாங்க, ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டால் ஜாபர் ரலியல்லாஹு அன்ஹு தளபதியாக இருப்பார். ஜாபரும் கொல்லப்பட்டால் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு தளபதியாக இருப்பார் அப்படின்னு அந்த படைக்கு உத்தரவிடுறாங்க. இந்த படை புறப்படுவதற்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீரர்களுக்கு அறிவுரை சொல்றாங்க. அல் ஹாரிஸ் இப்னு உமைர் கொல்லப்பட்ட இடத்துக்கு போய் அங்கு உள்ளவர்களை முதலில் இஸ்லாத்தின் பக்கம் அலையுங்க. அவர்கள் ஏற்றுக்கொண்டால் நல்லது, இல்லை என்றால் அவர்களுக்கு எதிராக அல்லாஹுவிடம் உதவி கேட்டு அவர்களுடன் போர் செய்யுங்கள். அல்லாஹுவின் பாதையில் அல்லாஹுவின் பெயர் கூறி அல்லாஹுவை நிராகரித்தவர்களிடம் நீங்கள் போர் புரியுங்கள். எந்த சூழ்நிலையிலும் மோசடி செய்யாதீர்கள், பதுக்காதீர்கள். குழந்தைகள், பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், சர்ச்சுகளில் இருக்கும் சன்னியாசிகள் ஆகியோரை கொல்லாதீர்கள். பேரித்த மரங்கள் மட்டுமல்ல, வேறு எந்த மரங்களையும் வெட்டாதீர்கள். கட்டடங்களை இடிக்காதீர்கள். இந்த அறிவுரைகளை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்களும் சனியத்துல் விதா என்ற இடம் வரை சென்று அங்கு இஸ்லாமிய படையை அனுப்பிவிட்டு திரும்பிடுறாங்க. இப்ப இஸ்லாமிய படை ஷாம் தேசத்தை நோக்கி புறப்பட்டு பல்கா மாநிலத்தின் மாப் என்ற இடத்தை அடைகிறது. இப்போ அவர்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. ஹெராக்கிலஸ் மன்னர் 1,00,000 ரோம் வீரர்களோடு வந்திருக்கிறார்.
அதோட லக்ம், ஜுதாம், பல்கைன், பக்ரா, பலி போன்ற கோத்திரத்திலிருந்து 1,00,000 வீரர்கள் ரோமானிய வீரர்களோட இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சி தரும் தகவல் இஸ்லாமிய ஒற்றர்கள் மூலம் அவர்களுக்கு கிடைக்குது. இது போன்ற ஒரு பெரும் படையை சந்திக்க நேரும் அப்படின்னு முஸ்லிம்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. 3000 பேர் கொண்ட ஒரு படை 2 லட்சம் எதிரிகளை எதிர்ப்பது என்பது சாதாரண விஷயமா? இப்ப முஸ்லிம்கள் திகைச்சு போய் பயணத்தை தொடரலாமா அல்லது திரும்பி விடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சில தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரிகளின் எண்ணிக்கையை பற்றி தகவல் அனுப்புவோம், அவர்கள் நமக்கு உதவ மேலும் பல வீரர்களை அனுப்பலாம் அல்லது வேறு யோசனை ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்றாங்க. இதே நிலைமையில 2 நாட்கள் கழியுது. இப்போ அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த எல்லா யோசனைகளையும் நிராகரித்து விட்டு மக்களுக்கு வீரமூட்டி உரை நிகழ்த்துறாங்க. என் கூட்டத்தினரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்க இப்பொழுது வெறுக்கும் இந்த வீர மரணத்தை நோக்கி தானே மதீனாவிலிருந்து புறப்பட்டீங்க. நாம எதிரிகளோட போரிட நினைப்பது நம் ஆயுதங்களை கொண்டா அல்லது நம் ஆற்றலை கொண்டா அல்லது நம் எண்ணிக்கையை கொண்டா? இவற்றில் எதுவும் கிடையாது. பிறகு ஏன் எண்ணிக்கையை வச்சு யோசனை பண்றீங்க? நன்றாக கவனத்தில் வச்சுக்குங்க. அல்லாஹ் நமக்கு எந்த மார்க்கத்தின் மூலம் கண்ணியம் வழங்கி இருக்கின்றானோ அந்த மார்க்கத்திற்காகவே நாம் போர் புரிகிறோம். அதனால எந்த தயக்கமும் வேண்டாம், புறப்படுங்க. 2 பாக்கியங்கள் ஒன்று நிச்சயம் நமக்கு கிடைக்கும். ஒன்று வெற்றி அல்லது வீர மரணம். இந்த வீர உரையை கேட்ட மக்கள் இப்ப தெளிவடைஞ்சு ரோமர்களை எதிர்த்து போரிட முடிவு செய்து புறப்படுறாங்க. கடைசியில முஅத்தா என்ற இடத்துக்கு வந்த உடனே அங்கே தங்களுடைய முகாம்களை அமைக்கிறாங்க. இப்போ முஅத்தா என்ற இடத்துல இரு படைகளும் நேருக்கு நேர் மோதுறாங்க. 3000 பேர் 2 லட்சம் வீரர்களுக்கு சமமாக சண்டையில ஈடுபடுறாங்க. முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருப்பத்திற்குரிய தோழரான ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் கொடியை கையில ஏந்தி கடுமையான முறையில யுத்தம் செய்றாங்க. எதிரிகளின் படையில பல பேரை வெட்டி வீழ்த்துறாங்க. இறுதியில எதிரிகளின் ஈட்டி இரையாகி வீரமரணம் அடைகிறாங்க. அடுத்து இஸ்லாமிய படையின் கொடியை கையில் எடுத்துக்கொண்ட ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரி படைகளுக்குள் புகுந்து தன் வாளினால் எதிரிகளின் படை வீரர்களின் தலைகளை சீவிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவர்களது வலது கரத்தை எதிரி ஒருவன் வெட்டி விடுகிறான்.
இப்போ அவங்க கொடியை தனது இடது கையில் பிடிக்கிறாங்க. அதன் பிறகு இடது கையும் வெட்டப்படுது. அதன் பிறகு அவர்கள் தம் புஜத்தால் அந்த கொடியை பிடிக்கிறாங்க. பிறகு எதிரி ஒருவனால் கொல்லப்பட்டு வீரமரணம் அடைகிறாங்க. அதன் பின் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியை கையிலேந்தி தன் வாளை உருவிக்கொண்டு போர்க்களத்தில் குதித்தவர் இறுதி வரை போரிட்டு அவர்களும் வீரமரணம் அடைகிறாங்க. அவர்கள் வீரமரணம் அடைந்து கீழே விழும் நேரத்தில் சாபித் இப்னு அஹ்ரம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற வீரர் கொடியை கையில் ஏந்தி கொண்டு, தோழர்களே, உங்களில் ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு மக்கள் எல்லாரும் நீர்தான் தலைவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, அந்த தகுதி எனக்கு இல்லை, அது என்னால் முடியாது அப்படின்னு அவர் மறுத்ததுனால முஸ்லிம்கள் அனைவரும் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படைத்தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. கொடிய கையில் எடுத்த காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரணி வீரர்கள் தன் அருகே நெருங்க முடியாதவாறு மிக கடுமையான முறையில் தன் வாளால் எதிரிகளை வெட்டி வீழ்த்து கொண்டிருக்கிறாங்க. அவருடைய கையால் அவருடைய 9 வாள்கள் உடைந்தன. இருந்தாலும் எதிரிகளை சமாளிப்பது மிக சிரமமாக இருந்ததுனால முஸ்லிம்களை ஆபத்திலிருந்து தந்திரமாக பாதுகாக்க காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அன்றைய தினத்தின் போருக்கு பிறகு இரு படைகளும் தங்களுடைய கூடாரத்துக்கு திரும்பிடுறாங்க. காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுநாள் கூடாரத்திலிருந்து போருக்கு கிளம்பும் போது தன்னுடைய படைக்கு முற்றிலும் ஒரு புதிய தோற்றத்தை உருவாக்குறாங்க. எப்படின்னா, படையின் முற்பகுதியில் உள்ளவர்களை பிற்பகுதியிலும், வலதுபுறத்தில் உள்ளவர்களை இடதுபுறத்திலும் இவ்வாறாக படை வீரர்களை மாற்றி அமைத்து போர் மைதானத்தில் நிறுத்திய உடனே முஸ்லிம்களின் இந்த புதிய அமைப்பை பார்த்த எதிரிகள் முஸ்லிம்களுக்கு புதிதாக ஒரு பெரும் உதவிப்படை வந்திருப்பது போல் தெரிகிறதே அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு சிறிது சிறிதாக அவர்களின் உள்ளத்துல அச்சம் ஏற்பட ஆரம்பிக்கிறது. இப்போ இரு தரப்பாரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய படையை எந்தவித மாற்றமும் செய்யாம பின்னோக்கி செல்ல கட்டளையிடுறாங்க. இப்போ எதிரிகள் நினைக்கிறாங்க, பின்னோக்கி போக வேண்டிய அவசியமே இல்லாத இந்த நிலையில பின்னோக்கி போறாங்கன்னா அவங்க ஏதோ சதி செய்யறாங்க, அந்த சதியில நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு முஸ்லிம்களை பின்தொடராம அவர்களும் பின்னோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க.
இறுதியாக அந்த எதிரிகள் முஸ்லிம்களை விரட்டும் எண்ணத்தை கைவிட்டு விட்டு தங்கள் ஊர்களுக்கே திரும்பி போயிடுறாங்க. முஸ்லிம்களும் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் மதினா வந்து சேர்ந்துடுறாங்க. இந்த போர்ல முஸ்லிம்களில் 12 பேர் ஷஹீதாயிடுறாங்க. ரோமானியர்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் என்ற சரியான விவரம் வரலாற்றில் பதிவு செய்யப்படலை. இருந்தாலும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த பழிவாங்கும் நோக்கத்திற்காக முஸ்லிம்கள் இவ்வளவு பெரிய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருந்ததோ அந்த நோக்கத்தை முஸ்லிம்கள் இந்த போர்ல அடைய முடியல. இருந்தாலும் இந்த போர் முஸ்லிம்களுக்கு ஒரு பெரும் புகழை தேடி கொடுத்தது. அரபியர்களின் உள்ளங்களில் முஸ்லிம்கள் பற்றிய ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாம அவர்களை வியப்பிலும் ஆழ்த்தியது. ரோமர்கள் அந்த காலகட்டத்தில் பேராற்றல் மிக்கவர்களாக இருந்தாங்க. அதனால அவர்களை எதிர்ப்பது என்பது தற்கொலைக்கு சமமானது அப்படின்னு அந்த அரபிகள் எண்ணிக்கொண்டிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் 3000 பேர் கொண்ட ஒரு சிறிய படை 2 லட்சம் வீரர்கள் கொண்ட ஒரு பெரும் படையுடன் மோதிவிட்டு பின்பு எந்த பெரிய சேதமும் இல்லாம நாட்டுக்கு திரும்புவது என்பது மிக ஆச்சரியமான விஷயமாக இருந்தது. அதனாலதான் எப்பொழுதும் முஸ்லிம்களுடன் வம்பு செய்து கொண்டிருந்த பெரும்பாலான அரபு கோத்திரத்தினர் இந்த போருக்கு பின் பணிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. பிற்காலத்துல ரோமர்களுடன் முஸ்லிம்கள் செய்த போர்களின் தொடக்க புள்ளியாக இந்த போர் அமைந்திருந்தது அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் ஹுதைபியா உடன்படிக்கையை மீறும் குறைஷிகளை எதிர்க்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நோக்கி ஒரு பெரும் படையை அனுப்பச் செய்யும் ஏற்பாடுகளை பற்றிய செய்திகளை நாம சுருக்கமாக பார்க்கலாம். இப்ப நாம எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.